காலை மதியம் மாலை இரவு இந்த மாதிரி எத்தனை வேலைகள் உங்களால் முடியுதோ அத்தனை வேலையும் பூஜை பண்ணுங்க பூஜை நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா மனசில் அவரை நினைச்சுக்கிட்டு நம்ம சிவாயம் சொல்றதே பூஜை தான் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கட்டாயம் சிவனடியார்களோ சிவபக்தர்களோ அவரோட திருவிளையாடலவோ அல்லது அவரோட மந்திரத்தவோ நம்மளுக்கு தெரியாத ஒரு நபருக்கு உபதேசம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் இந்த வாழ்வு முடிவதற்குள் நான் இறைவனை அடைந்துவிட வேண்டும் என்று முயற்சி செய்பவர்களுக்கு மட்டுமே இந்த பிறவையானது மிகவும் சிறந்த ஒன்றாக அமையும் கருத்தும் கொள்ள வேண்டாம் இருப்பதும் சிவபெருமானையே நினைத்து உருகுவதும் சிவனே என் வாழ்க்கை சிவனே எனது உலகம் என்று இருப்பதும் கட்டாயமாக அவரது நினைவுகளை நமக்குள் பலப்படுத்திக் கொண்டே இருக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அப்பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுமில்லை அப்படின்னு தூக்கி மனதிடம் இருக்கும் ஒருவருக்கு கட்டாயமாக வாழ்வில் எப்படிப்பட்ட நேரத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் கஷ்டம் என்பது நிகழவே நிகழாது அந்த கஷ்டத்தின் முன் இறைவன் நின்று அதை தடுத்து நமக்கு நல்லதையே நல்குவார் இருக்கும் போது அவர் நீதி வைத்த பக்தி அசைக்க முடியாததாக மாறும் பெற்ற இறைவனைவே சரணடைந்து விட்டால் நமக்கு வேறு பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது எல்லாவற்றையும் எம்பெருமான் ஈசன் பார்த்து கொள்வார் அப்படிங்கறதுல விடா பிடிவாதமா இருங்க கட்டாயமா நமது வாழ்க்கைக்கான ஒரு ஒளி பிறந்தே தீரும் பல சோதனை காலகட்டங்கள் வந்தாலும் அவர் மீது அசைக்க முடியாத அந்த அன்பையும் அசைக்க முடியாத அந்த நம்பிக்கையும் வைத்திருக்கும் பட்சத்தில் இம்மி அளவும் உங்களுக்கு துன்பத்தை விளைவிக்க அவர் விரும்ப மாட்டார் அனுமதிக்கவும் மாட்டார் அப்படிங்கறத நல்லா தெரிஞ்சுக்கணும் வைக்கின்ற அன்பை உண்மையாகவும் தூய்மையாகவும் வைத்து விட்டால் நாம் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம்